தீபாவளி பண்டிகையோட சேர்ந்து வெளிவந்துள்ள மாரி செல்வராஜ் இயக்கத்துல பைசன் படம் வந்தவுடன் ரசிகர்களிடம் பெரிய எதிர்பார்ப்பு கிளப்பி இருக்கு. சமூக பிரச்சனைகளை ஆழமாக சொல்லும் இயக்குனராக முன்னாடியே பெயர் எடுத்த மாரி செல்வராஜ் இந்த முறை கபடி மைதானம் வழியா அரசியல பேச வந்திருக்கிறார். துருவ் Vikram ஒரு சாதாரண கபடி வீரன். சொந்த ஊர்ல அணி சேர வைக்கல, ஆனா தன்னம்பிக்கையால இந்தியா வரை செல்வான். அந்த போராட்டம் சாதாரண ஸ்போர்ட் இல்ல, அது அடையாளத்துக்கான சண்டை. வாழ்க்கையில ஜெயிக்கணும் என்றா மைதானத்துல மட்டும் இல்ல, மனசுக்குள்ளும் வெல்லணும்னு சொல்லும் வசனம் ரசிகர்களை தாக்கி வச்சிருக்கு. 1990களின் பின்னணியில் நடக்கிற இந்த கதை தென் மாவட்டத்தின் மண் மனத்தோட கலந்த அரசியல் கதை. சாதி, அரசியல், மரியாதை, சண்டை எல்லாமே புனைவு கலந்த நிஜ சம்பவங்களோட கலந்திருக்குது. துருவ் Vikram, பசுபதி, அமீர் லால் ஒவ்வொருவரும் தங்கள் பங்கை உயிரோடு நடிச்சிருக்காங்க. பசுபதி ஒரு தந்தையாக தன்னோட தவிப்பு, பெருமை எல்லாத்தையும் உணர்ச்சியோட தந்திருக்கார். துருவோ கரியர் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், ஒளிப்பதிவு செம்ம. கபடி மைதானத்துல தூசும் வியர்வையும் உண்மையா தெரியும். ஆனா இசை பக்கம் சந்தோஷ் நாராயணன் மாரி செல்வராஜ் காம்போவை மிஸ் பண்ணுறோம். முதல் பாதி நிதானம், இரண்டாம் பாதி இழுத்தடிப்பு. அனுபமா கதாபாத்திரம் தேவையில்லாம நீட்டிச்ச மாதிரி ஃபீல் ஆகுது. ரன்னடையும் குறைந்திருந்தா இம்பாக்ட் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிருக்கும். மொத்தத்துல பைசன் ஒரு கலந்த அரசியல் சினிமா அனுபவம். கபடி விளையாட்டு இது சாதாரண போட்டி இல்ல, அடையாளத்துக்கான போராட்டம். சில குறைகள் இருந்தாலும் மெசேஜும் மாரி செல்வராஜோட சின்சியாரிட்டியும் ஜொலிக்குது. ஒரு பக்கமா சொல்லணும்னா பைசன் நிதானமா பேசுற ஆனால் உணர்ச்சியோட ஓடுற காலமாடன்.